லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷ்யகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரான திருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலமிளம் தளிர்மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2636வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வார் அருளிய 6 பிரபந்தங்களிலே ஒன்றான திரு எழுக்கூற்றிருக்கை என்பவற்றை நேற்று முதல் தொடங்கி 5 நாட்களுக்கு பார்க்க இருக்கிறோம். 4000 திவ்ய பிரபந்தத்திலே நம்மாழ்வார் 4 வேதசாரமாக திருவிருத்தம் 100 பாசுரங்கள், திருவாசிரியம் 7 பாசுரங்கள், பெரிய திருவந்தாதி 87 பாசுரங்கள், திருவாய்மொழி 1102 பாசுரங்கள் என்று அருளி 4 வேதசாரமாக அருளியிருக்கிறார். அதற்கு வேதத்தினுடைய அங்கமாக திருமங்கை ஆழ்வார் 6 பிரபந்தங்களை சொல்லியிருக்கிறார். அவை பெரிய திருமொழி 1084 பாசுரங்கள், திருக்குறுந்தாண்டகம் 20 பாசுரம், திருநெடுந்தாண்டகம் 30 பாசுரம், பெரிய திருமடல் 78 பாசுரம், சிறிய திருமடல் 48 பாசுரம், திருஎழுக்கூற்றிருக்கை ஒரு பாசுரம் என்றாலும் கூட அது 5ஆக பிரித்து சொல்லக்கூடும். அப்படி அந்த திருஎழுக்கூற்றிருக்கை என்கிற பிரபந்தத்தினுடைய இரண்டாவது நாள் பதிவேற்றம் இது. முதலிலே தனியன். சீரார் திருஎழு கூற்றிருக்கை என்னும் செந்தமிழால் ஆராமுதன் குடந்தை பிரான் தன் அடியினி கீழ் ஏறார் மறைபொருளெல்லாம் எடுத்து இவ்வுலகு உய்யவே சோராமற் சொன்ன அருள்மாரி பாதம் துணை நமக்கே என்பதாகும். நேற்று முதல் 9 வரிகளை பார்த்தோம். இன்றைக்கு 10வது வரியிலிருந்து 27வது வரி வரைக்கும் பார்க்க இருக்கிறோம். நாள் திசை நடுங்க அம் சிறை பறவை ஏறி நாள் வாய் மும்மதத்து இருசெவி ஒரு தனி வேழத்து அறந்தையை ஒரு நாள் இருநீர் மடுவுள் தீர்த்தனை முத்தி நான்மறை ஐவகை வேள்வி அறுதொழில் அந்தணர் வணங்கும் தன்மையை ஐம்புலம் அகத்தினுள் செருத்து நான்கு உடன் அடக்கி முக்குணத்து இரண்டு அவை அகற்றி ஒன்றினில் ஒன்று நின்று ஆங்கு இருபிறப்பறுப்போர் அறியும் தன்மையை முக்கண் நால்தோள் ஐவாய் அறவோடு ஆறு பொதி சடையோன் அறிவு அரும் தன்மையை பெருமையுள் நின்றனை. முன்னொரு காலத்திலே தொங்குகின்ற துதிக்கையை உடையதும் மூன்று வகையான மதநீரை பொழிவதுமான இரண்டு மிகிய பெரும் முரம் போல காதுகளை உடையதான கஜேந்திரனுக்கு என்கிற யானை ஆதி மூலமே என்று உன்னை கூவி அழைத்த போது உலகத்தினுடைய நான்கு திசைகளிலும் உள்ள உயிரினங்கள் எல்லாம் அஞ்சி நடுங்கும்படி அப்போது அழகிய சிறு சிறகுகளை உடைய உன்னுடைய வாகனமான கருடன் மீது ஏறி அறக்க பறக்க ஓடி வந்து அந்த ஆழமான குகையின் நடுவிலே இருந்த முதலையை சுதர்சனம் என்னும் சக்கராயுதத்தை ஏவி கொன்றவனே என்று சொல்லுகிறார். அவ் ஆணைப்பட்ட துன்பத்தை போக்கி அருளினவனே. மூன்று வகை நெருப்புக்கள், நான்கு வேதங்கள், ஐந்து வகையான யாகங்கள், ஆறு வகையான தொழில்களை உடைய வேத விற்பனர்கள் எப்போதும் உன்னையே தொழுது கொண்டிருக்கிறார்கள். உன்னை வணங்கும்படியான தன்மை பெற்றவனாக நீ கண், மெய், வாய், கண், மூக்கு, செவி என்னும் ஐந்து வகையான புற இந்திரியங்களுக்கும் பட்டி மேயாமல் தேழவையில் செல்லாமல் அவற்றை உள்ளுக்குள்ளேயே அடக்கியும் மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்னும் நால்வகை அந்த கரண குணங்களிலே அந்த கரணங்களையும் அடக்கியும் சத்வ, ராட்சச, தமா என்கிற மூன்று குணம் கடைசி இரண்டு குணங்களையும் விலக்கிவிட்டு எஞ்சி நிற்பதான சாத்வீகம் என்னும் குணத்தில் ஒன்றி நின்றும் பாவம் புண்ணியம் என்கிற இருவினைகளால் பிறப்புகளை அறுக்கக்கூடிய தன்மையுடையவர்களால் மட்டும் அறியப்படும் தன்மையுடையவன் நீ. மூன்று கண்களையும் நான்கு தோள்களையும் உடையவனும் ஐந்து தலை பாம்போடு கங்கை ஆற்றையும் தன் சடாமுடியிலே அணிந்திருப்பவனுமான சிவபெருமானால் கூட அறிய முடியாத பெரும் பெருமை படைத்த தன்மை உடையவன் நீ என்றெல்லாம் பெருமாளை பேசுகிறார். எப்போதுமே தொங்கிக் கொண்டிருக்கிற காரணத்தினால் யானையினுடைய துதிக்கைக்கு நால்வாய் என்பது காரண பெயர். மும்மதம் என்பது யானை எப்போதும் தன்னுடைய உறுப்புகளான கன்னம், கபோலம், பீஜம் ஆகியவற்றிலிருந்து மதத்தை பெருக்கும் தன்மையுடையது என்பதை குறிப்பதனால் இது மும்மதம். யானையினுடைய கண்கம், கண்கள், கரத்வாரம் ஆகிய மூன்று உறுப்புகளிலிருந்தும் பெருகும் மத நீர் என்கிறது மற்றொரு உரைநூல். இரு செவி என்பது இங்கே இரண்டு காதுகள் என்ற பொருளையும் பெரிய காதுகள் என்ற பொருளையும் தரும். ஒரு தனி வேழம் என்பது ஒப்பற்ற யானை என்றும் ஒருவரும் துணை இல்லாது தனித்து விடப்பட்ட யானை என்று இரு பொருளை தருகிறது.
இருநீர் என்பது ஆழமான மடு என்று பொருள் தருகிறது. முத்தி என்பது காருகபத்தியம், ஆகவனீயம், தட்சிணாக்னியம் என்கிற மூன்று வகையான நெருப்பை குறிக்கும். ஆகவனீயம் என்பது எதிர்கால நலன் கருதி செய்வது. காருகபத்தியம் என்பது வீட்டிலேயே செய்வது. தட்சிணாக்னியம் என்பது தென்புலத்தார்க்கு செய்வது என்று விளக்கம் தருகிறார் ஒரு உரை நூலிலே. நான்கு மறை என்பது ரகு, இறக்கு, ரிக்கு, யஜுரு, சாமம், அதர்வணம், வேதம் என்று நான்கு வேதங்களை குறிக்கும். ஐவகை வேள்வி என்பது பிரம்ம வேள்வி, மனித வேள்வி, பித்ரு வேள்வி, பூத வேள்வி, தேவ வேள்வி என ஐந்து வகையான யஜ்ஞங்களை குறிப்பிடுகிறது. பிரம்ம யஜ்ஞம் என்பது தினந்தோறும் வேதத்தில் ஒரு பகுதியை ஓதுவது அல்லது ஓதுவிப்பது. தேவ யஜ்ஞம் என்பது அக்னிஹோத்திரம் செய்வது. பூத யஜ்ஞம் என்பது பிராணிகளுக்கு உணவிடுவது, பலியிடுவது. பித்ரு யஜ்ஞம் என்பது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது. மனித யஜ்ஞம் என்பது விருந்தினர்களுக்கு உணவளிப்பது என்று ஐந்து வகையான யஜ்ஞங்கள் அவை. அவற்றில் வேதம் தான் ஓதுதல், பிறருக்கு ஓதுவித்தல், யாகம் தான் செய்தல், பிறருக்காக யாகம் வளர்த்தல், தானம் தருதல், தானம் ஏற்றுக்கொள்ளுதல் என்று வகைப்படுத்தலாம். ஓதல், வேட்டல் அவை பிறர் செய்தல், ஈதல் ஏற்றல் என்று ஆறு புரிந்து ஒழுகும் அறம்புரி அந்தனர் என்பது பதிற்றுப்பத்திலே வரக்கூடிய ஒரு பாடல். ஐம்புலன் என்பது மெய், வாய், கண், மூக்கு, செவி என்னும் ஐம்பொறிகளையும் அவற்றால் செய்யப்படக்கூடிய தொழிலையும் குறிக்கும். நான்கு என்பது அந்த கரணங்களான புத்தி, சித்தம், மனம், அகங்காரம் முதலியவற்றை குறிக்கும். உணவு உட்கொள்ளுதல், கண்ணுறங்குதல், எப்போதும் பயப்பட்டு கொண்டே இருத்தல், சிற்றின்பத்தில் ஈடுபடுதல் என்று வடமொழி ஸ்லோகம் ஒன்று கூறுகிறது. அதே போல பொய் சொல்லுதல், கோள் சொல்லுதல், கடுஞ்சொல் சொல்லுதல், பயனற்ற சொல் சொல்லுதல் என்று நான்கு என்றும் ஒரு உரை நூல் சொல்லுகிறது. முக்குணம் என்பது ரஜோ, தாமச, சத்வகுணம். ராஜசம், தாமசம், சத்வீகம் என்பதை மன எழுச்சி, மயல் அல்லது மயக்கம், நன்மை அல்லது அமைதி என்று தமிழ்படுத்தியிருக்கிறார்கள் ஒரு உரை நூலிலே. சாத்வீகம் என்பது வாய்மை, கருணை, பொய்யாமை, கொல்லாமை, களவின்மை, சினமின்மை, ஆடம்பரமின்மை, பொறுமை, உயிர்களிடத்து அன்பு, விரதம், அடக்கம், மகிழ்ச்சி முதலான குணங்களாகும். தாமசம் என்பது தூக்கம், சோம்பல், அலட்சியம், மோகம், சம்போகம், ஆண் பெண் களிப்பு இன்பம், திருட்டு, கள்ளுண்ணல், மோகம், கோபம் முதலான குணங்களும். ராஜசம் என்பது அதிக களிப்பு, கோபம், புகழ், வீரம் முதலான தன்மைகளையும் உடையதாக இருக்கக்கூடியது. இருபிறப்பு என்பது ஒருவன் தான் செய்யும் பாவ புண்ணியங்களால் பெறும் பிறப்பை குறிக்கிறது. இரு பிறப்பறுப்போர் என்ற சொல்லுக்கு ஜனனம் மரணம் இரண்டையும் தவிர்த்து இருப்போர் என்று ஒரு புதிய உரை, ஒரு பொருளை தருகிறது ஒரு உரைநூல். ஐவாய் அரவு என்பது 5 தலைகளை உடைய பாம்பை குறிக்கும். ஐவாய் என்பதற்கு 5 வாயை உடைய அல்லது 5 தலையை உடைய என்று எல்லா உராசுரம் பொருள் கொண்டிருந்தாலும் கூட ஐ என்று ஒற்றை சொல்லுக்கு கொடிய கூரிய என்ற பொருளும் உண்டு. எனவே இதனை கூர்மையான பற்களையுடைய அல்லது கொடிய வாயை உடைய என்பது பொருள் கொள்வதே பொருத்தமாக இருக்கும் என்று ஒரு உரைநூல் சொல்வதாக பள்ளத்தூர் ஐயா சொல்லுகிறார். ஆதி மூலமே என்று கஜேந்திரன் என்னும் யானை அலறுவதற்கு குரல் கேட்பதற்கு முன்பே பிராட்டிமாரையும் கையுதறி அரைகுறையாக தலைகுனிய பெரிய பிராத்தி திருவடியின் மீதேறி மனோவேகத்தினும் மிக வேகமாக ஓடி வந்து விசையை கண்டவர்கள் எல்லோரும் ஏதோ பிரளயம் வரப்போகிறது என்று அஞ்சி நடுங்கினர் என்று முதலடிக்கு விளக்கம் தருகிறார் புதிவாதி பயங்கர மணங்காச்சாரியார். முதலையின் வாயினின்று யானையை மீட்டார் போல் என்னை சம்சாரத்தில் வீழ்ந்து கிடக்கிற என்னை மீட்டருள வேண்டும் என்பது பொருள். 4 மறை என்பது ரக்கு, யஜுர், சாமம், அதர்வணம் என்பதும் எதுவும் இதற்கு வேதவியாசரால் பிற்காலத்தில் வகுக்கப்பட்டது என்பது நமக்கு தெரியும். இவ்வாறு பகுக்கப்படுவதற்கு முன்னால் வேதம் என்பது தைத்திரியம், பௌடிகம், தலவகாரம், சாமம் என்று வழங்கி வந்தது என்பது ஒரு கூடுதலான செய்தி, நாம் அறிந்து கொள்ள வேண்டிய செய்தி. மூவுலகு, நாற்றிசை, மும்மதம், இருசெவி, இருநீர், முத்தி, 4 மறை, ஐம்புலன், முக்கணம் என்பதெல்லாம் பண்பு தொகைகள் என்று எழுதுகிறார் ஆசிரியர். ஆக கஜேந்திரனை எப்படி நீ அவசர அவசரமாக வந்து காப்பாற்றினாயோ அதுபோல் என்னையும் நீ காப்பாற்றி அருள வேண்டும் என்று சொன்ன வரிகள் இந்த 11 வரிகள். நாளை அடுத்த வரிகளை பார்க்கலாம். காயேன வாச்சா மனசேந்திரியர்வா உத்யாப்தனாவா பிரகதேத சுபாவாது கரோமி எத்தது சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தில் இயல்பிருந்த போதிலும் அடியீர்கள் செய்யும் நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமதல் பாதத்தை சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று என் நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.